வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஈழத்தில் புதிய வடிவில் இன அழிப்பு போர் தொடர்ந்து கொண்டிருக்கும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்து ஒன்பதில் வெள்ளை கொடியுடன் இலங்கை இராணுவத்திடம் சரண் அடைந்தனர் போராளிகள். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பிறகு மறுவாழ்வு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அங்கே அவர்களுக்கு பயிற்சி தருவதாக இலங்கை அரசு கூறியது. பயிற்சி பெற்றவர்களை பிறகு விடுதலை செய்தது. இப்படி விடுதலையான போராளிகள் புற்றுநோய் மற்றும் மர்ம நோய்களால் பாதிக்கப்பட்டு ஒருவர் பின் ஒருவராக இறந்து கொண்டே இருக்கின்ற அதிர்ச்சியான தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்து பதினாறு வரை இதுபோல் விடுவிக்கப்பட்ட நூற்று ஒன்பது போராளிகள் புற்றுநோய் மற்றும் மர்மமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். வடக்கு மாகாண சட்டசபையின் முதல்வர் விக்னேஸ்வரன் இது குறித்து ஒரு தீர்மானத்தை அம்மாகாண சட்டசபையில் நிறைவேற்றி பன்னாட்டு மருத்துவர் குழு ஒன்றை கொண்டு போராளிகளை பரிசோதனை நடத்த வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி இருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் துறை மகளிர் பிரிவு தலைவியாக செயல்பட்ட தமிழினி முகாமிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்து பதினைந்தாம் அன்று தமது நாற்பத்தி மூன்றாம் வயதில் இறந்துவிட்டார். புற்றுநோய்தான் அவரையும் தாக்கியது. அதன்பின் அவரைப் போலவே விடுவிக்கப்பட்ட சிவகௌரி என்ற பெண் போராளி புற்றுநோய் தாக்கி கிளிநொச்சியில் இறந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து முன்னாள் போராளியும் ஆசிரியையுமான தம்பிராஜா சந்திரலதா புற்றுநோயால் இறந்து இருக்கிறார். தமிழீழத்தில் இதை எதிர்த்து மிக பெரும் போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. முல்லைத்தீவு ஒட்டிச்சுட்டான் ஒட்டிச்சுட்டானில் நல்லிணக்க குழு என்கின்ற ஒரு அமைப்பு அங்கே கருத்தறியும் கூட்டம் ஒன்றை நடத்தியது. அதில் பேசிய முன்னாள் போராளி ஒருவர், காவலில் இருந்தபோது எங்களுக்கு தடுப்பு ஊசி என்று ஒரு ஊசி போட்டார்கள். அந்த தடுப்பு ஊசி போடப்பட்ட போராளி ஒருவர் அன்று இரவே உயிரிழந்தார். பொட்டு அம்மானின் முன்னாள் ஓட்டுநரும் போராளியுமான சசிகுமார் ராகுலன் திடீரென்று காலமானார். பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் சிறையில் உள்ள ராசையா ஆனந்த ராசா மனநிலை பாதிக்கப்பட்டு அனுராதம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இப்படி காவல் முகாம்களிலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் உயிரிழந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ் ஈழத்தில் இதற்காக பெரும் போராட்டத்தை மக்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதில் வட்டுவாசலில் நேரடியாக இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு போராளிகளை திரும்ப ஒப்படைக்க வலியுறுத்தியும், முகாம்களிலிருந்து விடுவிக்கப்பட்ட போராளிகளை பன்னாட்டு மருத்துவர் குழு சோதனை செய்து சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்ய கோரியும் இந்த போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்திலும் இதற்கான உரிமை குரலை எழுப்ப வேண்டும். மத்திய அரசு இதில் வாய்மூடி மௌனம் காக்காமல் ஈழத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மறைமுகமான இன அழிப்பை எதிர்த்து உரிய விசாரணையை வலியுறுத்தி கருத்துக்களை கூற வேண்டும் என்ற கருத்தை தமிழகத்திலே நாம் உருவாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.